அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் தேவ சித்தம் எப்பொழுது தொடங்கும்? இந்த காரியம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அநேகருடைய ஜெபங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்லுவோம், தேவன ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும். இந்த வார்த்தை நம்ம அதிகமாக ஜெபம் பண்ணுவோம். இது ஐந்து வருடம் இல்லை, எட்டு வருடம், பத்து வருடம் ஆனாலும் நம்ம இதை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் எப்போ இந்த உலக வட்டத்துலேருந்து நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய வட்டத்துக்குள்ளே நம்ம எப்போ வருவோம்னா, இப்போ நம்ம ஒரு பத்து வருஷமாக போகிறோம், இல்லை ஒரு எட்டு வருஷமாக நம்ம சபைக்குள்ளே ஐக்கியப்படுறோம் தேவனோட. அப்படி இருக்கும்போது எப்போ அவர் தேவன் நம்ம மேலே ஒரு சித்தம் வைப்பார், வைக்க தொடங்கிட்டார், நம்ம எப்போ உணரலாம்னா, நம்மளிடத்தில் வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் கொஞ்சம் எங்களுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்களேன்னு. அதே மாதிரி பிரதர் எங்களுக்கு வேண்டி கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன்னு. இந்த ஜெபம் பண்ணுங்கன்னு உங்களை எப்போ சொல்கிறாங்களோ அப்போவே தேவன் உங்கள் மீது வைத்த சித்தம் தொடங்கிடுச்சின்னு நினைக்கிறோம். நம்ம சில காரியமாக நான் இத்தனை வருஷமாக சர்ச்சுக்கு போயிட்டுருக்கிறேன், என்கிட்ட யாரும் சொல்லலையே, அந்த வருத்தம் வேண்டாம். எல்லாவற்றையும் தேவன் முன்குறித்த காலத்தின்படி தான் அவர் சித்தம் கொண்டு தான் அதை நிறைவேறும். அதனால் அதனை குறித்து உங்களுக்கு அந்த வருத்தம் எது வேண்டாம். ஏற்ற நேரத்தில், ஏன்னா இந்த பூமியில் தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சித்தத்தை கொடுத்து தான் அவர் சிருஷ்டித்தார். அதன்படியே நாம் எண்ணுகிற காரியம், நம்ம ஒருவேளை ஒரு மூணு வருஷமாக இருக்கோம், ஐந்து வருஷமாக இருக்கோம், அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க எங்களுக்கு வேண்டி நீங்கள் கொஞ்சம் ஜெபம் பண்ணணும்னு. நம்ம ஒரு பத்து வருஷமாக இருப்போம், ஆனால் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இது என்னவென்றால், தேவன் யாரை முன்னறிந்தாரோ, யாரை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார் இந்த வார்த்தையின்படி. அதனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் விசுவாசத்தில் பலப்படலையோ, நமக்கு பின்னாடி தானே, இவங்களுக்கு பின்னாடி நம்ம வந்தோம், ஆனால் இப்போ தானே இவங்க வந்தாங்க, இவங்கள்ட்ட போய் எல்லாரும் ஜெபம் பண்ண சொல்லிக்கிறாங்களே அப்படின் போது அந்த காரியம் வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு உண்டு, அதன்படி உங்களுக்கும் ஒரு அழைப்பு உண்டு, அதன்படியே இருங்க. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே அது எல்லாமே தேவ சித்தத்தின்படி தான். அதனால் எச்சரிக்கையாக இருந்துங்க. எப்போ எங்களுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த நிமிஷமே கிறிஸ்து தேவனுடைய சித்தத்துக்குள்ள உங்களுக்கும் ஆரம்பமாயிருச்சு, உங்களோட ஊழியம் தொடங்கிருச்சுன்னு. அதே மாதிரி அப்படி நம்ம ஒருவர் நமக்காக ஜெபம் பண்ண சொல்கிறாங்கன்னா என்ன காரியமாக கேட்டுக்கணும். அதே போல் ஒருவருடைய காரியத்திலும் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்தவங்க சொல்கிற ஜெபத்துடைய காரியம் யார் படியும் நீதிகரிக்காமல், நீதிப்படி பார்க்காம சமாதானத்தோட அவளுடைய காரியங்கள் நம்ம நியாயம் தீர்க்காமல் சமாதானமாக அவர்களுக்குள்ளாக உண்டாகும்படி தான் நம்முடைய தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. கடைசி வரைக்கும் நம்ம அப்படி தான் இருக்கணும். ஒருவர் மனசையும் துன்பப்படுத்தாமலும் யாருக்காகவும் நீதியாக நியாயம் தீர்க்காமலும் தேவன் நமக்கு எந்த ஒரு கடினமான அவங்களோட சூழ்நிலை இருந்தாலும் எங்களுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்கன்னா நம்முடைய காரியம் முதலாவது அவங்கள் எந்த சூழ்நிலையிலேருந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா அவங்களுக்கு எதிலாவது ஒரு விடுதலை அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி தான் நம்மகிட்ட சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு வார்த்தைகள், ஒரு சமாதானமும் மனசில் அவங்களுக்கு ஒரு நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆகிற மாதிரி நம்மளோட வார்த்தைகள் உண்டா இருக்கணும். கண்டிப்பாக உங்களை மாதிரி தான் நானும் இருந்தேன். தேவன் தான் நம்மளை என்னை எப்படி விடுவித்தாரோ அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் தேவன் உங்களை விடுவிப்பார். இந்த மாதிரி வார்த்தைகளாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி நமக்கு யாரையும் அப்படி சொல்லலைன்னு வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு வேண்டி தேவன் அழைக்கப்பட்ட அழைப்பு, அவருடைய சித்தம் இப்போ கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அது தொடங்கிறோம். சரி, இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின்படி எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.